உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
தேங்காய் பூவில் தேங்காய் மற்றும் இளநீரில் இருப்பதை விட அதிகப்படியான சத்துக்கள் இருக்கின்றன. இப்படியான தேங்காய் பூவை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஏராளமான அற்புத நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். தேங்காய் பூவில் மிக அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை இருமடங்காக அதிகரிக்கும். பருவகால தொற்று நோய்களிலிருந்து முழுமையான பாதுகாப்பை தேங்காய் பூ கொடுக்கிறது. மன அழுத்தம் அல்லது வேலைப்பளு அதிகமாக இருப்பவர்கள் தேங்காய் பூவை சாப்பிட்டால் முழு எனர்ஜி கிடைப்பதோடு மட்டுமல்லாது நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்கவும் உதவுகின்றது. தேங்காய் பூ இன்சுலின் சுரப்பை தூண்டுகிறது. இதனால் இரத்தத்தில் அதிகப்படியாக சேரும் சர்க்கரையை கட்டுப்படுத்த முடிகிறது. நீங்கள் தைராய்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் மறக்காமல் தேங்காய் பூவை வாங்கி சாப்பிடுங்கள். இது தைராய்டு சுரப்பை கட்டுப்படுத்த உதவுகின்றது. மேலும் உடல் எடையை கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க தேங்காய் பூ மிகவும் உதவுகின்றது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.